மாநில அரசுலேருந்து சேராங்கட்டைக்கு வந்து தூண்டில் போகிறோம், பாலம் போகிறோம்னு சொல்லிட்டு ஐம்பது கோடி ரூபா ஒதுக்கியிருந்தாங்க. ஐம்பது கோடின்னு சொன்னாப்புல பேப்பரில் நியூஸ் வந்துச்சு.
பேப்பர்ல
ஆனால் அந்த பாலத்தையும் காணோம், அந்த ஐம்பது கோடி ரூபா சான்சனையும் காணோம். கேட்டால் வந்து தங்கச்சி மரத்தில் கூட போட்டோங்கிறாங்க ஆளுங்கட்சிக்காரங்க. இருக்க இருக்க நாளுக்கு நாள் சேராங்கட்டையில் வந்து அப்படியே உள்வாங்கி வந்துக்கிட்டே இருக்கு கடல். ஒரு வருஷத்துக்கு குறைஞ்ச வச்சா பத்து அடிக்கு மேலே வந்துக்கிட்டே இருக்கு அடிச்சுக்கிட்டு. பாருங்க, எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குது. எங்கள் ஊர் இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல சேராங்கட்டை கிராமமே இருக்காது.
கிராமம் இருக்காது.
ஆனால் மாநில அரசு வந்து மொத்தத்தில் இந்த மூன்றரை வருஷத்துல இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு ரோடு வசதி செய்யலை. தண்ணி டேங்கி இருக்கு, தண்ணியை காணோம். ஆனால் வந்து இந்த இதில் ஆப்பா கட்டி தரேன்னு சொன்னாங்க, தூண்டில் பாலம் அது போடலை. இந்த ரோட்டுக்கு கல் குடி தரேன்னு சொன்னாங்க, அதையும் காணோம். நாங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறோம்.
என் பேர் நாகராஜ். இந்த கிராமத்துக்கு பேசுகிறேன். காற்று அதிகமாக இருக்குது. எங்களுக்கு தூண்டி வலை முக்கியமாக வேணும். அப்படி இல்லாக்க எனக்கு இந்த கிராமமே இல்லாமல் போயிடும். நீங்கள் அதுதான் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா வந்த இது தூண்டி வலையவும் அங்கே தங்கச்சி மரம் ஒன்று போட்டாங்க. ஏன்னா பேப்பர்லேயே அறிவிச்சிட்டாங்க. அதனால நாங்களும் மாட்சியாக இருந்தோம், வந்துடும் அப்படின்னு இருந்தோம். இப்போ வரலை, எங்களுக்கு கைவிட்டாங்க. நீங்கள் தான் அதுக்கு பார்த்து.